வணக்கம், இது தமிழ்லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் குறித்து முன்கூட்டியே அறிந்திருந்த பிள்ளையான். ராஜபக்ஷ ஆட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வசதியாக தீவிரவாத சூழல் வேண்டுமென்றே வளர்க்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. மையங்கனையைச் சேர்ந்த பதினைந்து வயது பிள்ளைக்கு எய்ட்ஸ் தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு. சுயசரிதை எழுதும் மஹிந்த ராஜபக்ஷ. தமிழ் மக்களை காயப்படுத்த வேண்டுமென்றால் மொழியை தாக்க வேண்டும். குஜராத் மாநிலத்தில் பாலம் உடைந்ததில் பலி எண்ணிக்கை பத்தாக உயர்வு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையான் மட்டக்களப்பு சிறையில் இருந்தபொழுது ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் குறித்து முன்கூட்டியே அறிந்திருந்தார் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராசிங்கம் கொலை தொடர்பாக பிள்ளையான் மட்டக்களப்பு சிறையில் இருந்ததாகவும் விசாரணைகளின்படி ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் குறித்து அவருக்கு தெரியும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அதே கொலை தொடர்பாக மட்டக்களப்பு சிறையில் இருந்த ராணுவ புலனாய்வு அதிகாரிகளுடன் பிள்ளையான் நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்ததாக அவர் கூறினார். சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அதிகாரத்தை இழந்த ராஜபக்ஷ ஆட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வசதியாக தீவிரவாத சூழல் வேண்டுமென்றே வளர்க்கப்பட்டதாக சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க இன்று பாராளுமன்றில் குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்து பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் உரையாற்றும் போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலை ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ராஜபக்சர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டிய அவசியம் இருந்தது. ஒருபுறம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் அரசியல் பிளவை உருவாக்குவதன் மூலம் அவர்கள் இதை முயற்சித்தனர். அவர்கள் அரசாங்கத்தை பலவீனப்படுத்தினர். ஆனால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மக்கள் ஆதரவு மிகவும் வலுவாக இருந்ததால் அது போதுமானதாக இல்லை என அவர் கூறினார். அவர் புறநிலை சூழ்நிலை என்று கூறியது இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கி உளவுத்துறை அமைப்புகளின் ஈடுபாட்டுடன் வடிவமைக்கப்பட்டதாக அவர் கூறினார். ராஜபக்சர்கள் ஒரு புறநிலை சூழ்நிலையை உருவாக்கினர். புலனாய்வு அமைப்புகள் மூலம் சிங்கள மற்றும் முஸ்லிம் தீவிரவாத குழுக்களை உருவாக்கி பராமரிப்பதன் மூலம் அவர்கள் இதை இரண்டாயிரத்து பதிமூன்றில் தொடங்கினர். இதன் உச்சக்கட்டம் கேம்பிரிட்ஜ் அனலிட்டிகா சம்பவத்தை போன்றது என ரத்நாயக்க கூறினார். ஈஸ்வர் ஞாயிறு குண்டுதாரி அப்துல் அலப்தி முகமது ஜமீல் தாக்குதல்களுக்கு ஒரு நாள் முன்னதாக ஏப்ரல் இருபது இரண்டாயிரத்து பத்தொன்பது அன்று ஹோட்டலுக்கு வந்த சில நிமிடங்களில் தாஜ் சமுத்திரா ஹோட்டல் அரசு புலனாய்வு சேவைக்கு மின்னஞ்சல் மூலம் தகவல் தெரிவித்ததாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். எச்சரிக்கை விடுக்கப்பட்ட ஜமீல் பாதுகாப்பு கண்காணிப்பு பட்டியலில் இருந்த போதிலும் I S I S அந்த தகவலின் பேரில் நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாக அமைச்சர் கூறினார். இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட உயிர்களை கொன்ற ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களில் தொடர்புடைய தற்கொலை குண்டுதாரிகளில் ஒருவரான ஜமீல் முதலில் தாஜ் சமுத்திரத்தில் குண்டு வீச நியமிக்கப்பட்டார். ஆனால் பின்னர் அவரின் முயற்சி தோல்வியடைந்ததால் வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டார். தெஹிவளையில் உள்ள டிரபிக்கல் தங்குமிடத்தில் நடந்த வெடி விபத்தில் அவர் இறந்தமை குறிப்பிடத்தக்கது.
மகியங்கனியைச் சேர்ந்த பதினைந்து வயது பிள்ளைக்கு எய்ட்ஸ் தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பதுளை போதனா வைத்தியசாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுரையாற்றிய அந்த மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஜி டபிள்யூ பி எஸ் பாலிப்பனை இதை தெரிவித்தார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், பல மாணவர்கள் பாடசாலைக்கோ அல்லது மேலதிக வகுப்புகளுக்கோ செல்வதில்லை என்றும் தேவையற்ற இடங்களுக்கு செல்வதாக கூறினார். சில மாணவர்கள் பாடசாலை அல்லது மேலதிக வகுப்புகளுக்கு செல்வதாக கூறி வனப்பகுதிகளுக்கு செல்கின்றனர். இந்த பிள்ளைகள் அங்கு தங்கியிருக்கும் போது ஏற்படும் நோய்களும் உள்ளது. காலை சுமார் பதினைந்து பிள்ளைகள் சொரபோரா ஏரிக்கு சென்றனர். இந்த பிரச்சனைக்கு தீர்வாக நாங்கள் தனி காவலரை நியமித்துள்ளோம். மகியங்கனை பகுதியில் பதினைந்து வயது பிள்ளை ஒன்று எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளமை சமீபத்தில் தெரிய வந்தது. நீங்கள் பதினாறு வயதுக்குட்பட்டவராக இருந்தால் விருப்பத்துடன் அல்லது விருப்பமின்றி வேறு ஒருவருடன் செல்ல முடியாது என அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தன்னுடைய பயணங்களை மட்டுப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்புக்காக சுமார் நூற்றி எட்டு மெய் பாதுகாவலர்கள் இருந்தனர். எனினும் அனுர அரசாங்கத்தின் கீழ் மெய் பாதுகாவலர்களின் எண்ணிக்கை அறுபதாக குறைக்கப்பட்டது. தற்போது அந்த எண்ணிக்கையில் மேலும் ஏழு பேர் குறைக்கப்பட்டனர். அவரின் சாரதிகளாக ஒன்பது பேர் பணியாற்றிய நிலையில் ஏழு பேர் குறைக்கப்பட்டு இரண்டு பேர் மட்டுமே பணியில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறான நிலையில் இனிமேல் நீண்ட பயணங்கள் மேற்கொள்வது கடினமாகிவிடும் என ஊழியர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் தன்னுடைய பயணங்களை மட்டுப்படுத்திய மஹிந்த வீட்டில் ஓய்வாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவர் டைரி மற்றும் கடந்த கால அரசியல் வாழ்க்கை செயற்பாடுகளை எழுதி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் மக்களை காயப்படுத்த வேண்டுமென்றால் மொழியை தாக்க வேண்டும். சிங்கள மக்களை காயப்படுத்த வேண்டுமென்றால் இனத்தை தாக்க வேண்டும். முஸ்லிம் மக்களை தாக்க வேண்டுமென்றால் மதத்தை தாக்க வேண்டும் என அரசியல்வாதிகள் நன்கு அறிந்துள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இலங்கையில் வாழும் மக்களிடையே தமிழ் மக்கள் மிகுந்த உணர்வுபூர்வமாக இருப்பது மொழிக்காகவும், சிங்கள மக்கள் உணர்வு பூர்வமாக இருப்பது இனத்துக்காகவும், முஸ்லிம் மக்கள் மிக உணர்வு பூர்வமாக இருப்பது மதத்துக்காகவும் என எமது பேராசிரியர் யோகராஜா கூறியதை இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதை பயன்படுத்தி அரசியல்வாதிகள் அரசியல் செய்தனர். நம்மை போன்ற சாதாரண மக்கள் இதை அறிந்து கொண்டிருக்கவில்லை. எமது மதத்தை தாக்கும் போது பிரிந்து சென்று மதத்தை காப்பாற்ற போராடினோம். பதாதைகளில் எழுத்துக்கள் பிழையாக இருக்கும் போது நாங்கள் அது தவறுதலாக இடம்பெற்றதாக எண்ணுகிறோம். இல்லை, வேண்டுமென்று பிழையாக போடப்பட்டுள்ளது. எனவேதான் மொழிக்கு முன்னுரிமை வழங்காததால் அதை காப்பாற்ற போராடினோம் என தெரிவித்தார். குஜராத் மாநிலத்தில் மேம்பாலம் இடிந்து விழுந்ததில் இரண்டு லொரிகள் உள்ளிட்ட நான்கு வாகனங்கள் ஆற்றில் விழுந்தன. இந்த விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். ஆறு பேர் படுகாயத்தோடு மீட்கப்பட்டனர். குஜராத்தில் வடோதரா, ஆனந்த் ஆகிய நகரங்களை இணைக்கும் முக்கிய பாலம் கம்பிரா மகிசாகர் ஆற்றின் மீது நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. வடோதரா மாவட்டத்தின் பத்ரா தாலுகாவில் உள்ள முஷ்பூரில் அமைந்துள்ள இந்த பாலம் மத்திய குஜராத்தை சவுத்ராஷ்டிராவுடன் இணைக்கும் பாலமாக இருப்பதால் இருபத்தி நான்கு மணி நேரமும் போக்குவரத்து மிகுந்து காணப்படுகிறது. இந்நிலையில் காலை ஏழு முப்பது மணியளவில் பாலத்தின் ஒரு பகுதி திடீரென்று இடிந்து விழுந்தது. அப்போது பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்த இரண்டு லொரிகள், ஒரு பிக்கப் வாகனம் உள்ளிட்ட ஐந்து வாகனங்கள் பாலத்தின் இடிபாடோடு சேர்ந்து ஆற்றில் விழுந்தன.
டேங்கில் லாரி ஒன்று உடைந்த பாலத்தின் நுனியில் ஆபத்தான சூழலில் சிக்கியது. இந்த விபத்தில் இடிபாடுகளில் சிக்கியும் நீரில் மூழ்கியும் பத்து பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழ் லங்காவின் செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.